Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அது இப்போ இந்த வழக்கில் வந்து முக்கிய குற்றவாளிகள் அப்படின்னு சொல்றது வந்து வழக்கறிஞர் அருள் மற்றும் திருவேங்கடம். இப்போ திருவேங்கடம் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் கூப்பிட்டு போகும்போது ஏன் கைவிலங்கு இட்டுட்டு போல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அவர் நாட்டு துப்பாக்கி அங்கே வச்சிருக்கிறாருங்கிறது தெரியும். ஏன்னா ஆயுதம் தான் அங்கே இருக்குது, அந்த ஆயுதத்தை நீங்கள் எடுக்க தான் போறீங்கிறது தெரிஞ்சு கூட உங்களுக்கு போதுமான பாதுகாப்பு தர முடியலையா? காவல்துறை வந்து தன்னையும் காப்பாற்றிக்க முடியல, ஒரு கைதியையும் பாதுகாப்பு தர முடியலையாங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அவர் ஏதோ ஒரு இடத்துல தோண்டி வச்சிருக்கிறாரு, இல்லை மறைச்சி வச்சிருக்கிறாரு, அது போயிட்டு எடுக்க போறாரு அப்படின்னா இவங்க வந்துட்டு ஒரு இருபது அடி தள்ளி நின்றுக்குவாங்களா? கூடவே தானேங்க இருப்பாங்க. அப்படி எடுக்கும்போது டம்முன்னு போட மாட்டாங்களா? என்னங்க அதெல்லாம் ஒன்றுமே நம்ப முடியலை. ஸோ கதை, இந்த கதைக்கு பின்னாடி அவர் ஒழிக்கணுன்ற ஒரு திட்டம் இருக்கிறது நல்லா தெரிஞ்சிருக்குது. ஒழிச்சாங்க. எதுக்கு ஒழிச்சாங்கன்னு காவல்துறை மீது விசாரணை நடத்தணும், வேறு வழியே இல்லை. அதில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கணும், Encounter cannot be a means to end crime. குற்றச் செயல்களை தடுப்பதற்கான ஒரு வழி மோதல் மரணங்கள் அல்ல, ரவுடிகளை கொலை செய்வதல்ல. அது காவல்துறையினுடைய திறன் இன்மையை காட்டுகிறது. ஒரு காவல்துறை வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னம்னா, அது ஒரு குற்றவாளியை பிடிச்சது அப்படின்னம்னா, அதன் மீது அது போடுற வழக்கு, அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அது போடுற சார்ஜ் ஷீட், இதான் ஒரு ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய திறனுக்கு அத்தாட்சி. அவர் சார்ஜ் ஷீட் போட்டார் அப்படின்னம்னா தப்பிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது இருந்துச்சுன்னா தான் அதுக்கு பேர் சார்ஜ் ஷீட்னு பேர். அப்போ அந்த சார்ஜ் ஷீட்டை போட்டார் அப்படின்னம்னா உடைக்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் ஆதாரம், இன்னொரு பக்கம் வந்துட்டு சாட்சியங்கள், இது ரெண்டுத்தையும் வச்சு பண்ணிட்டார் அப்படின்னம்னா இவங்க செஞ்சிருக்கக்கூடிய குற்றங்களுக்கு வந்துட்டு ஏழு டு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இருக்கும், தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னம்னா ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லலாம் சிறையிலேருந்து இயக்கலாமே அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்துட்டு காவல்துறை சிறைத்துறையினுடைய தவறுல தான் அப்படி தானே நடக்க முடியும். ஸோ அதெல்லாம் நடக்க முடியாது. தொடர்ந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் உள்ளே இருக்கிறான் அப்படின்னம்னா உள்ளே இருந்துட்டு வெளில வந்துட்ட உடனே நிச்சயம் அவன் ஈடுபட மாட்டான். ஏன்னா அவருடைய மொத்த சுதந்திரத்தையும் அவன் பறி கொடுத்துட்றான். மறுபடியும் வெளில வந்துட்டு ஒரு சுதந்திரமான மனிதனா வாழத்தான் பார்ப்பானே ஒழிய, அப்படித்தான் முன்னாடியெல்லாம் நடந்துச்சு. இப்போ என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன், சில இன்ஸ்பெக்டர்கள் வந்துட்டு குற்றவாளியை பிடிக்கிறதுல ரொம்ப தெளிவாக பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கேஸ் போடும்போது வேற ஒரு இன்ஸ்பெக்டரை, சர்க்கிள் இன்ஸ்பெக்டரை கூட்டு வந்துட்டு கேஸ் போடுவாங்க. ஏன்னா கேஸை ஃபைல் பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறது, எஃப்ஐஆர் போடுறதும் அதை பேஸ் பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான, வேற ஒருத்தர் வச்சு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இவன் தப்பிச்சிடக்கூடாதுன்றதுக்காக. அப்படியேப்பட்ட காவல்துறை தான் தமிழ்நாடு காவல்துறை. ஆனால் இப்போ இவங்களுடைய செயல்பாடெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோ சந்தேகமாக இருக்கு. இவர் அருள் சொல்கிறாரு, அவங்களுடைய மொழியில் பேசுகிறோம் அப்படின்ட்டு. ஒரு வழி இவர் அருவாள் இருவாள் எடுத்துகிட்டு போயிட்டு பத்து பேரோட சுற்றி போட்டு போட்டு அப்படின்னு போட்டு வெட்டு வரான்னு தெரியல எனக்கு. என்ன காவல்துறைக்குன்னு தனிப்பட்ட வேலை, இது வரைக்கும் செய்யாத வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஒரு குற்றச்செயலை ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை வெளியில் எப்படி ஒலா விட்டுருக்கீங்க? என்னோட கேள்வி. சும்மா ஒப்புனாச்சும் ஒரு கூண்டாஸ் போடுறது, அவர் ஒரு வருஷத்துக்கு அவரை வெளில வர்றது, அப்புறம் அவன் தொழிலை தொடங்குறது, அப்படியே ஏதோ ரெஸ்ட்டுக்கு வந்த மாதிரி இல்லையா? என்ன இதெல்லாம்? ஒருத்தர் குற்றச்செயல் பண்ணார் அப்படின்னோம்னா அவரை வந்துட்டு எடுத்து வந்துட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று சிறையில் அடைக்கணும். அது ஏழு ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ சிறையில் அடைக்கணும். இது ஒரு ஒரு கேஸ்ல நடந்தது அப்படின்னோம்னா ஒரு குற்றச்செயலில் மாட்டினவன் கூட மறுபடியும் ரவுடியா வெளியில வர மாட்டான். புரியுதுங்களா? சிறைச்சாலை ஒழுங்கா இருந்துச்சுன்னா மாடவே மாட்டான். எவ்வளோ பேர் திருந்திருக்கிறான் மாதிரி, எவ்வளோ கொலை குற்றவாளிகள் திருந்திருக்கான் அந்த மாதிரி. வெளியில் வரும்போது பன்னெண்டு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் முழுமையாக வந்துட்டு வெளியில் வந்துட்டு எல்லாரோடையும் கலந்து அவன் பாட்டு வேலை செய்வான். சிறையில் இருக்கும்போது பல்வேறுபட்ட தொழில் இடையிலெல்லாம் ஈடுபட்டு பண்ணுவான். ஆனால் ரவுடிகளை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் ஏதோ ஒரு லீனியன்ட்டோட அணுகுதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்ற மற்ற குற்றச்செயல்கள் இண்டிவிஜுவல் கிரைம்ஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா பிடிச்சிடுறாங்க, ச கேஸை போடுறாங்க. இந்த மாதிரி ஆணவ கொலைகள், கௌரவ கொலைகள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக அடிச்சு தள்ளுறாங்க. ஆனால் ரவுடிகளை பிடிக்கும் போது மட்டும் கூண்டாஸில் போடுறது, அண்டாஸில் போடுறது. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் வேஸ்ட். நீங்கள் உள்ளபடியே ஒரு போலீஸ் ஃபோர்ஸை சரியாக வழக்கு போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு தண்டனை பெற்று உள்ளே வைங்க. கூண்டாஸ் ஏன் நீங்கள் போகிறீங்க? அது வேறு. இப்போ கூண்டாஸ் யார் வேணாலும் போடலாம், அது வேற இன்னொன்று. சி மூன்று விடயங்கள் தான் இங்கே ரொம்ப முக்கியம். காவல்துறை மரணங்கள், இதுவும் காவல்துறையினுடைய குற்ற மனோபாவத்தை காட்டுகிறது. இன்னும் குற்றத்தை மறைக்கக்கூடாத மனோபாவத்தை காட்டுகிறது. இதே தான் என்கவுண்டர்லையும் பிரதிபலிக்குது. புரியுதுங்களா? இதே தான் கூண்டாஸ்லையும் பிரதிபலிக்குது. இது மூணுத்துலேயுமே வந்துட்டு குற்ற ஒழிப்பு நடவடிக்கையே கிடையாது. அப்சல்யூட்டாக இது வந்துட்டு காவல்துறையினுடைய திறமை இன்மையைக்கு அத்தாட்சியை தவிர இது எந்த விதத்தில் இப்போ இப்போ திருவேங்கடத்தை கொண்டுட்டாங்க. திருவேங்கடம் என்னென்னலாம் உண்மையை சொல்ல வந்தார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது இல்லையா? போச்சு. ஒருவேளை அரசியல் தொடர்புக்கான அந்த ஆங்கிள் அவர் சொல்லியிருக்கலாம். இதில் வந்துட்டு இந்த கொலையாளிகளுக்கெல்லாம் துட்டு எங்கே இருந்துச்சு அப்படின்ற ஏராளமான கேள்விகள் இருக்குது. அப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னம்னா அப்போ ஒரு மூடி மறைத்தல் அப்படின்றது தொடங்கிடுச்சோ அப்படின்னு எண்ண வேண்டியது இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல்ல காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல்ல இந்த என்கவுண்டரை என்கரேஜ் பண்ணவே கூடாது. நிறுத்தி என்கவுண்டரை, கேஸை போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு தண்டனை வாங்கி கொடு, உனக்கு திறமை இருந்தா, இல்லையா வேலைக்கு வேற ஒருத்தருக்கு இடம் விடு தான் சொல்லணும்.
இப்போ armstrong அவர்களின் படுகொலை நடந்த பிறகு வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் சொல்லியிருந்ததை பார்க்க முடியுது. இப்போ இந்த என்கவுண்டர் பிறகும் வந்து யாரெல்லாம் அப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னாங்களோ இப்பயும் வந்து இந்த என்கவுண்டரை வந்து என்ன சொல்றாங்கன்னா திமுகவினரின் அரசியல் நாடகம் இது, இந்த என்கவுண்டரே வந்து அந்த மா உண்மையை மறைக்கிறதுக்காக பண்ண மாதிரியான தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கணும்.
அப்படி தானே எண்ண வேண்டியது இருக்குது. எதுக்காக இது நடக்கணும்? என்கவுண்டர் நடக்கக்கூடாது.
என்கவுண்டர் அப்படின்றது வந்துட்டு ஒரு குற்றவாளியை வந்துட்டு நீக்குவது, எலிமினேட் பண்ணுறது அப்படின்றதை விட பல உண்மைகளை புதைப்பதாக அது இருக்கிறது. அதுதான் யாராக இருந்தாலும் சரி, அது என்னன்னா ஒரு இன்வெஸ்டிகேஷன் உண்மையை கண்டுபிடித்து அதன் மூலம் உரிய தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தினுடைய அடிப்படை நோக்கத்தை அது சிதைக்கிறது. அப்புறம் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே எதிர்கட்சிகள் சொல்றதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் நீங்கள்.
இப்போ திருவேங்கடத்தை வந்து கொன்னுட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து விஷயங்கள் நிறைய தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்,
வழக்கறிஞர் அருளுக்கும் திருவேங்கடத்துக்கும். இப்போ எல்லா தகவலும் தெரிஞ்ச ஒருத்தரை வந்து இப்போ கொன்னது அப்படிங்கிறது வந்து இன்னொரு நபர் வந்து சொல்லிடுவாரு, உயிர் பயத்துல சொல்லிடுவாரு அப்படிங்கிற மாதிரி உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க.
நான் என்ன சொல்ல வரேன், காவல்துறையினுடைய முழுமையான இன்வெஸ்டிகேஷன், அவங்க எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற வரைக்கும் எதையும் பேசக்கூடாதுன்றது என்னுடைய எண்ணம். காவல்துறைக்கு உரிய இடத்த அதை எடுத்துக்கிறட்டும். எனக்கு இந்த பர்டிகுலர் செயலை மட்டும்தான் நான் கண்டிக்கிறேன், தவறுன்ற, இது ஒரு வழிமுறை அல்லங்கிற. மற்றபடி காவல்துறை அதனுடைய புலனாய்வு முழுமையாக செய்யட்டும். செஞ்சுட்டு அது கடைசியில் ஒரு நாள் வந்துட்டு பத்திரிகையாளர்கிட்டே சொல்கிறேன், இந்த மாதிரி முடிஞ்சு போச்சு, இந்த வழக்கினுடைய பூர்வாங்க விசாரணையெல்லாம் முடிஞ்சு போச்சு, புலனாய்வு முடிச்சிட்டோம், ஸோ எஃப்ஐஆர் பண்ணிட்டோம், அடுத்தபடியாக வந்துட்டு நாங்கள் சார்ஜ் ஷீட்டை போட்டுருவோம், இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் சார்ஜ் ஷீட்டை போட்டுருவோம், எல்லாரையும் கொண்டு வந்துடுவோம், ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்போ நம்ம கேள்வியெல்லாம் எழுப்பலாம் அதன் மீது. இப்போவே எழுப்புறதுன்றது சரியான அணுகுமுறையாக இருக்கும்.
அதான் இப்போ இந்த armstrong வழக்கில் வந்து இப்போ பதினோரு பேர் கைது பண்ணப்பட்டிருந்தாலும் முக்கிய குற்றவாளிகள்ங்கிறது ரெண்டு பேர், மித்த பேர் எல்லாமே வந்து கூலிப்படையினர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. திருவேங்கடத்தால தான் வந்து மற்ற நபர்கள்லாம் உள்ள ஆட் ஆனாங்க, திருவேங்கடம் தான் முக்கியமாக வந்து இந்த ஸ்கெட்ச் போட்டது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணது அப்படிங்கிற ஒரு முற்றிய முக்கிய குற்றவாளியை வந்து இப்படி என்கவுண்டர் போட்டதுங்கிறது வந்து காவல்துறையினருடைய சரிவாக தான் பார்க்கப்படுது. எதிர்கட்சிகள்லாம் வந்து காவல்துறையை நோக்கி நிறைய கேள்வி கேட்க கேட்கறத பார்க்க முடியுது நம்மளால.
இல்லை, அது இயல்பாக அந்த மாதிரி தான் வரும். இப்போது ஒரு முக்கியமான குற்றவாளி இவர் தான் ஸ்கெட்ச் போட்டார், இவர் தான் முதல்ல வெட்டினார் அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதனை வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி எல்லா உண்மையும் அவன் வாய் வழியாக வெளியில் வரணும் இல்லைங்களா? காவல்துறையை பொறுத்த வரைக்கும், இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்ல வரேன், மிக மிக அதிகமான ப்ரெஷருக்கு உள்ளாகிட்டு வருது நாளுக்கு நாள். ஒரு காலகட்டத்தில் இப்படியெல்லாம் கிடையாது, அரசியல் தலையீடுலாம் இந்த அளவுக்கு இல்லை. இப்போ அரசியல் தலையீடு எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னோம்னா, ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் அல்லது ஒவ்வொரு கட்சியிலையும் ரவுடிகளுக்கு அப்படின்றது ஒரு இடம், ஏதோ ஒரு இடம் இருக்குது. ஓ அவங்களோட ஒரு மறைமுக தொடர்பு அவங்களுக்கு இருக்குது. அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு விடயம். அதனால தான் வந்துட்டு இப்படியெல்லாம் நடக்குது. இப்போது இது காவல்துறை வந்துட்டு இவரை வந்துட்டு இந்த ஒரு என்கவுண்டர் பண்ணக்கூடிய அளவிற்கு போச்சுன்னு இது சொல்கிறாங்களே இந்த கதையெல்லாம், இதெல்லாம் வந்துட்டு நடக்க முடியாத அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கலாமே.
அவனை எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறீங்கன்னா கூடவே போக வேண்டியது தானே. ஒன்றுக்கு போகிறேன் நான் போ அப்படின்னு பக்கத்துலேயே நிற்க வேண்டியது தானே. ஒன்றுக்கு போக விட்டுரு அப்படின்னு இருபது அடி முப்பது அடி தள்ளியா நிற்பாங்க. அதுக்கப்புறம் ஓ நான் போட்டு எடுத்துகிட்டு வந்து ஆம்ஸ் எடுத்து சுடுற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. எதுவுமே நம்பக்கூடியதா இல்லையே. அப்போ இந்த மாதிரியான ஒரு செயல்படக்கூடிய ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு குற்றச்செயலில் இருக்கக்கூடிய உண்மை இதுதான் அப்படின்னு வெளிக்கொணர முடியும்? ஸோ அதனால தான் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ இது ஒரு காவல்துறைக்கு வந்துட்டு என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இது திறனின்மையினுடைய அத்தாட்சி, அவ்வளோதான்.
காவல்துறையினர் மேல் உள்ள நம்பிக்கையின்மையை வந்து இது வெளிக்காட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை, நம்பிக்கையின்மை இல்லைங்க, திறனின்மை. திறனின்மை அப்படின்னம்னா நீ ஒருத்தர் முடிக்கிற அப்படின்னம்னா அதனுடைய அர்த்தம் என்னது? உன் வேலை அது கிடையாது, உன் வேலையே அது கிடையாது. அவனை நீ ஒன்றும் துரத்திக்கிட்டுலாம் போல, உன்னுடைய கஸ்டடியில் இருக்கிறவனே எடுத்துகிட்டு போற நீ. அப்போ அது நடக்கவே கூடாது. நடந்ததற்கு நீ தான் முழு பொறுப்பு, அவ்வளோதான்.
இப்போ இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு armstrong அவர்களின் மனைவியே வந்து ஆளுநர் அவர்கள் வரையும் போய் பார்க்கறத பார்க்க முடியுது. நிறைய எதிர்கட்சி தலைவரும் வந்து ஆரம்பத்திலிருந்தே சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சிபிஐ கிட்ட கொடுத்து என்ன ஆகிட போகுது? அது இதோ இப்போ இந்த மாதிரி காவல்துறை படிச்சுன்னா அவங்க செய்யறதுலையும் ஒன்றும் தவறு இல்லையே, வேற ஒன்றுத்துக்கு மாற்றுன்னு சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லையே. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டதுக்கு பிற்பாடு உங்களுக்காக யார் பேசுவா, யார் உங்களை நம்புவா? ஸோ சிபிஐ கூட. ஆனால் அவங்க போக வேண்டிய இடம் நீதிமன்றம். அவங்க ஏதோ ஆளுநர்கிட்ட போகிறாங்க, ஏன்னா ஆளுநர் சொன்னால் செஞ்சுருவாங்க அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் எதுவும் மாற்ற முடியாது. நீதிமன்றத்தில் தான் வந்துட்டு பார்த்த முடியும். ஏன்னா இப்போ யாருக்கிட்ட கொடுத்துருக்குறாங்களோ சிபிசிஐடினா அவங்கக்கிட்டேருந்து இந்த கேஸை பிடிங்க வெளில கொடுக்கணும்னா நீதிமன்றத்தால் தான் முடியும், வேறு யாராலும் முடியாது.
அதே இப்போ armstrong அவர்களை கொலை செய்ய சொன்னது யாரு அப்படிங்கிறது கேள்வியே இன்னுமே அதுக்கான பதில் இன்னும் கிடைக்காத நிலையில வந்து இப்போ இந்த குற்றவாளிகள்னு கைது செய்யப்பட்டவங்களும் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுவும் வந்து கொலை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க. இந்த விஷயங்கள் நம்ம எப்படி பா எடுத்துக்கலாம்?
இல்லை, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் முடியட்டும். இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்பட்ட எந்த விடயத்தையும் பற்றி நம்ம பேசக்கூடாது. அவங்க வரட்டும், அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரு ஒரு ஆங்கில பேசிகிட்டு இருக்கிறது அப்படின்றது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் விஷயமா போய்டும். அப்படி கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், இந்த வழக்கு தொடர் தொடர்பான புலனாய்வின் போது இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குற்றவாளி இவர்களை நீங்கள் வந்துட்டு என்கவுண்டர் பண்ணி கொன்னது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அவ்வளோதான். அதை அப்படியே முடிச்சிருங்க.
சார், சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய armstrong அவருடைய படுகொலை, அந்த கொலையில வந்து கொலையாளிகள்னு சொல்லிட்டு பதினோரு பேரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து நேற்று முன்தினம் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பெரிதளவில் பார்க்கப்படுது. நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து தொடர்ந்து விமர்சனங்கள்லாம் வைக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையினுமே கூட நிறைய அறிவிப்புகள்லாம் வெளியீடு வருது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை, என்கவுண்டர் அப்படின்றதும் விசாரணை மரணங்கள் அப்படின்றதும் நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
நான் என்ன சொல்ல வரேன், இவர் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு கொலையில் தேடப்படுபவர், பல்வேறுபட்ட குற்றச்சம்பவம் தொடர்புடையவர், ரொம்ப நாளாக தப்பிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் பதுங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வந்துட்டு போனோம். அந்த இடத்துல அவர் பதுங்கி இருந்தவர் அந்த இடத்துல இருந்தவர் எங்களை சுட்டார், இல்லாட்டி வெட்டினார். அப்போ நாங்கள் வந்துட்டு திருப்பி சுட்டோம், செத்துட்டார் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு அளவுக்கு ஏதோ காரணம் ஒத்துக்கலாம். ஏன்னா தற்காப்புக்காக காவல்துறையினர் அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கிறது, அது கூட காலுக்கீழ சுட்டு அவரை பிடிக்கிறது தான் சரியான காவல்துறையாக இருக்க முடியும். ஆனால் இவர் கஸ்டடியில் இருக்கார். கஸ்டடி அப்படின்றதுக்கு, போலீஸ் கஸ்டடி அப்படின்றதுக்கும் ஜுடிஷியல் கஸ்டடி அப்படின்றதுக்கும் பாதுகாப்புன்னு அர்த்தம். காவல்துறையினர் பாதுகாப்பில் இருக்கிறவரை நீங்கள் வந்துட்டு இந்த படுகொலையில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை அவர் எங்கே மறைச்சு வச்சிருக்கிறாரோ அதை எடுத்து கொடுக்கறதுக்காக நீங்கள் கூட்டு போறீங்க. அப்போது அவர் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தின்படி, நடைமுறை சட்டத்தின்படி, குற்றவியல் நடைமுறை சட்டத்தின்படி அவரோட விளங்கிட்டு தான் அவரை கூட்டு போகணும். இதுதான் வந்துட்டு மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய விடயம். ஆனால் நீங்கள் அவர் வந்துட்டு ஃப்ரீயாக கொண்டு போயிட்டு அந்த இடத்துல விடுறீங்க, அப்புறம் அவர் அவங்க போனார் அப்படின்னாங்க, அப்புறம் அவர் ஓடினாருன்றீங்க, போயிட்டு பதுங்கினாருன்றீங்க, பதுங்கின இடத்துல அவர் தோண்டி இருக்கக்கூடிய வெப்பன் எடுத்து சுட்டாருன்றீங்க. பின்னாடியே போக மாட்டீங்களா? அவர் பாட்டுக்கு போயிட்டு பதுங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன ரோட்டில் இருந்தீங்களா? அவர் அதெல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறத எடுத்து அப்புறம் அப்படி சுட்டாருன்றீங்க. சுட்ட உடனே தற்காப்புக்காக இவர் சுட்டார், வயிற்றுல ஒரு குண்டு போச்சு, மாரில் ஒரு குண்டு போச்சு. கதையே சரியில்லை அடிப்படையில். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு குற்றச்செயலில் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய குற்றவாளி இவர் தான் வந்துட்டு ஸ்கீம் அந்த என்னது மேப் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்காக அவ்வளோ முக்கியமான குற்றவாளி அவரை வந்துட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் பாதுகாக்கணும்? ஏன்னா ஒரு குற்றச்செயலினுடைய ஒரு மூலம் அவர். ஏன்னா அவர் கொடுக்கக்கூடிய சாட்சியம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அவருக்கு ப பதுக்கி வச்சிருக்கிறதா கூறப்பட்ட இடத்துல இருந்துட்டு வெப்பன்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அப்போ இதெல்லாம் வந்துட்டு தான் வந்துட்டு அந்த இடத்துல கொலை பண்ணவங்க இவங்க தான் அப்படின்றதுக்கான அத்தாட்சி சரிதானா? அப்படியேப்பட்ட ஒருத்தரை கூட்டு போகும்போது அவர் தப்பிச்சு ஓடக்கூடிய அளவுக்கு, அவர் ஒரு வெப்பனை மறைச்சு வச்சிருக்கிற வெப்பனை எடுத்து அவர் உங்களை சுடக்கூடிய அளவுக்கு இப்படிலாம் இருக்கிறதுன்னா போனது யார்? சாதாரண ஆட்களா இல்லை காவல்துறையினரா, காவலர்களா அப்படின்ற ஒரு டவுட் எழுப்புது. எனவே இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அதுதான் இப்போ நீங்கள் வந்து ஒரு விசாரணைக்காக ஒரு விசாரணை கைதியாக இருக்கிற ஒருத்தர் வந்து நீங்கள் விசாரணைக்கு காலையில் ஆறு மணிக்கு எதுக்கு கூப்பிட்டு போகணுங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஏழு மணி அளவில் என்கவுண்டர் நடந்துபட்டதுன்னு சொல்லி ஒரு செய்தி வேற வருது. கொஞ்ச நேரத்துக்கு காரணம் எதுக்கு நீங்கள் அங்கே இறக்கி விட்டீங்க அப்படின்னா இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக தான் அவர் இறங்கினார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருந்தது. அதுக்கப்புறம் காவலருமே கூட நிறைய அறிவிப்புகள் வெளிப்படுறது. அது வந்து எப்படி ஏற்றுக்கக்கூடியதா இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருக்கு.
என்ன நான் என்ன சொல்ல வரேன், இது என்னங்க அந்த செந்தில் கவுண்டமணி அப்புறம் அந்த மாதிரி ஏதோ எங்கள் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டார் ஒரு வடிவேல் ஜோக்கில் போயிட்டு அப்புறம் கதவு திறந்து பார்த்தா அப்படியே மைதானமாக இருக்குது, ஐயோயோன்னு கத்துற மாதிரி இருக்குது. இது அவர் வந்துட்டு ஒன்றுக்கு வருதுன்னு சொன்னாருங்க, அவரை நாங்கள் விட்டோங்க, விட்ட உடனே அவர் இது மாதிரி பண்ணிட்டாருங்க. இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் கதையெல்லாம் மாறுபட்டு சி ஏற்றுக்கொள்ளத்தக்கதே இல்லை.
இப்படியெல்லாம் செய்யறதுக்கு சிறைக்குள்ளேயே சிறையில் சிறைவாசத்தின் பொழுது ஒன்றுக்கு போகணும்னு சொன்னால் டாய்லெட்டு கூட்டு போகிறாங்க, டாய்லெட்டில் கதவு இருக்காது. சிறைக்குள்ளே இருக்கிற ஒரு டாய்லெட்லேயே நம்ம டாய்லெட்டில் ஒரு உட்கார்றாரு அப்படின்னோம்னா கால் மூட்டையெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி கார்டில் இருக்கிறார் இல்லையா, பிரிசன் கார்டு, அவருடைய கால் தெரியும், அதில் தான் உள்ளே உட்காந்துருக்கிறார். எங்கேயும் அவன் அதை உள்ள ஆ ரைட் ஓகே அப்படின்னு கால் முட்டி தெரியணும். சும்மா அப்படி காட்டி உள்ளே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. பிரிசனில் இருக்கக்கூடிய எந்த சிறைச்சாலையிலும் கதவுகள் இருக்காது, பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஒருத்தர் காடி அவன் என்ன பண்ணுறான்ட்டு. ஏன்னா அங்கே போய்ட்டு ஏதாவது பண்ணி கழுத்து பிடிச்சி அறுத்துக்கிட்டானா ஏதாவது வச்சு பண்ணி சொல்ல முடியாது. அதனால் கார்டு ஒருத்தர் இருக்க சார். அப்படிப்பட்ட இடத்துல இப்படியெல்லாம் பழகுன காவல்துறை அவர் ஒன்றுக்கு போக விட்டு வேடிக்கை பார்த்துச்சு. அது என்னங்க அதெல்லாம் ஸ்டோரி? இதெல்லாம் எவ்வளோ ஒரு முக்கியமான படுகொலை, அதில் எவ்வளோ முக்கியமான ஒரு குற்றவாளி அவர். அது வேற அவர் ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்கிறீங்க, பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர் சொல்கிறீங்க. இவ்வளோ குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர் நல்லா ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்திருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு மேப் போட்டு கொடுத்துருக்கிறாரு, எப்படி கொலை பண்ணணும், எங்கே அடிக்கணும் முதல்லன்னு. அப்புறம் இவர் அடிச்ச அடியோ அவர் வெட்டின வெட்டதோ முதல் வெட்டுன்னு சொல்கிறீங்க. அப்படியேப்பட்ட ஆளை எப்படி கூப்பிட்டு போகணும்? எனவே கைவிலங்கிட்டு தான் கூப்பிடுறதுக்கு ஒரு இது இருக்குல்ல, இடம் இருக்குல்ல சட்டத்தில், இப்படி தான் கொண்டு போகணும்னு ஏன் அதை செய்யலை? அப்போ இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஏதோ இவர் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு போடணுன்றதுக்காக காலங்காத்தால எடுத்து போய் போட்டுட்ருக்காங்க, இவ்வளோதான் தெரியுது. அப்போ எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுது. அவர் சொல்லக்கூடிய அந்த வாக்கு மூலத்தில் இது வரைக்கும் காவல்துறை சொல்லிச்ச இவங்க தான் வெட்டினாங்க, ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பி இவங்கெல்லாம் திட்டமிட்டாங்க, அவங்களுடைய இதில் தான் இவர் வந்தார், இவங்கெல்லாம் சேர்த்து தான் வெட்டினாங்க அப்படின்னு இது வரைக்கும் சொல்லப்பட்ட கதையில் இருந்துட்டு இந்த திருவேங்கடம் சொன்ன கதை வேறு ஏதோ வாக்குமூலம் வேறு மாதிரி இருந்துச்சா, இல்லை வேறு எதுவும் தகவல் சொன்னாரா, அது யாரையும் உரசுற மாதிரி இருந்துச்சா அப்படின்ற ஏராளமான கேள்விகள் எழுகின்றன. ஆனால் இப்போ இவரோடு சேர்ந்து அந்த உண்மைகள் எல்லாமும் சேர்ந்து புதைச்சிட்டாங்க. இதுதான். அப்போ இது ஏற்றுக்கொள்ள முடிய முடியாது.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய பதில் அளித்ததற்கு மிக்க நன்றி சார்.